அக்டோபர் இரண்டு விசிகா மகளிர் விடுதலை இயக்கம் நடத்தும் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு. மதுவை ஒழிக்க, மனிதவளம் காக்க அணி திரள்வோம் வாரி உளுந்தூர்பேட்டையில்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
பண மோசடி வழக்கில் கைதாகி ஜாமீனில் வந்த SenthilBalaji மீண்டும் அமைச்சராகியுள்ளார். இந்த சூழலில் அமலாக்கத்துறை தொடர்ந்த வழக்கில் சென்னை செஷன்ஸ் கோர்ட்டில் இன்று ஆஜரானார். நீதிபதி எஸ் கார்த்திகேயன் முன் வழக்கு விசாரணைக்கு வந்தது. இன்று ஆஜராக வேண்டும் என உத்தரவிடப்பட்டிருந்த தடயவியல் உதவி இயக்குநர் மணிவண்ணன் ஆஜராகவில்லை. உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் ஆஜராக முடியவில்லை என அவர் தரப்பில் விளக்கம் தரப்பட்டது. இதை ஏற்க மறுத்த நீதிபதி அக்டோபர் நான்கில் அவரை ஆஜர்படுத்தும்படி பிடிவாரண்ட் பிறப்பித்து உத்தரவிட்டார். தொடர்ந்து இந்த வழக்கின் விசாரணையையும் அன்றைய தினத்துக்கு ஒத்திவைத்தார். அப்போது SenthilBalaji தரப்பில் வக்கீல் கௌதமன் ஆஜராகி வாதங்களை முன்வைத்தார். வழக்கின் விசாரணையை அக்டோபர் பதினான்குக்கு ஒத்திவைக்க கோரிக்கை வைக்கப்பட்டது. Senthilbalajiயின் கோரிக்கையை நீதிபதி ஏற்கவில்லை. ஏற்கனவே இந்த வழக்கின் விசாரணையை மூன்று மாதத்துக்குள் முடிக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. எனவே வழக்கின் விசாரணையை நீண்ட நாள் தள்ளி வைக்க முடியாது. அக்டோபர் நான்கில் தான் விசாரணை என நீதிபதி கருத்து கூறினார். அன்றைய தினம் SenthilBalaji ஆஜராக வேண்டும் எனவும் உத்தரவிட்டார்.